பொதுவாக நான் ஒரு நாவலை பற்றி பேசும்போது அந்த நாவலை காட்டுவது வழக்கம். அடையாற்றுங்கரை நாவல் இது. அது கிட்டத்தட்ட எவ்வளவு தூரம் போகுதுன்னா 26 மைல். 26 மைல் தூரம் அது பிரயாணம் பண்ணுது. அது பிரயாணம் பண்றதுக்கு இடையில வந்து 7 பாலங்கள் இருக்கு. அந்த 7 பாலங்கள்ல ஒரு முக்கியமான பாலத்தை கட்டினது அந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இந்த சைதாப்பேட்டை பாலம், நம்ம அடிக்கடி கடந்து போற அந்த பாலம், நாம் அடிக்கடி பார்க்கறது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கட்சி கொடிகள் இருக்கும், பிறகு துணியெல்லாம் காய போட்டிருப்பாங்க, துணி துவைக்கிறவங்க, நம்முடைய துணியின் அழுக்கை நீக்குகிறவர்கள். நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நாவல்ல நம்முடைய அழுக்கை நீக்கிறவர்கள் பற்றியான நாவல் இது. நம்முடைய அழுக்கை நீக்கிறவர்களை நாம் அழுக்கானவர்களாக நினைக்கிறோம், அவங்க பக்கத்துல போக மாட்டோம். நானும் பலமுறை அந்த குடிசை பகுதியை, அந்த சேரி பகுதியை நான் பார்த்துருக்கிறேன். அந்த ரயில்வே ஸ்டேஷன் போற வழியிலெல்லாம் அந்த குடிசைகள்லாம் இருக்கு. அந்த பக்கம் மீன் விற்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த பக்கம் போகும்போதே நம்ம மூக்கை நல்லா இழுத்து மூடிக்கிறோம். அந்த நாற்றம்லாம் நமக்கு வந்து ஆகாது. அப்போ அந்த மக்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரிக்ஷாக்காரன் அவன் எப்படி இருக்கான், அவனுடைய உடை எவ்வளவு அழுக்கா இருக்குது, இந்த வெயில்ல அவன் வந்து ரிக்ஷா ஓட்டி அவன் உடம்பெல்லாம் வேர்வையில், அவன் துணிகள்லாம் அந்த வேர்வை நாற்றம் அடித்து போயிருக்கு. நாம அவங்கள நெருங்க மாட்டோம். அதே மாதிரி குப்பை அள்ளுறவங்க, மலம் அள்ளுகிறவர்கள், இவர்கள் பக்கம்லாம் நாம் போகவே மாட்டோம். ஆனால் இவர்கள் எல்லாம் வேலை செய்யா விட்டால் நாம தான் அழுக்காயிடுவோம், அவர்கள் அழுக்கா இருக்க மாட்டாங்க. அதை நாம பெரும்பாலும் நாம உணர்ந்ததில்லை. இந்த அழுக்கானவர்களை பற்றி இந்த நாவல் தான், இந்த சித்தரிக்கிற அந்த மனிதர்களை பற்றி அந்த நாவல் அரிதான நாவல். இவர்களை பற்றி பிரபாகரனை தவிர வேற யாரும் எழுத முடியாது. ஏன்னா பிரபாகரன் மாதிரி ஒருவர் அங்கே உழன்றவர்கள் ஒருவர் தான் எழுத முடியும். தங்கள் உள்ளத்தை அங்கு பறிகொடுத்தவர்கள் ஒருவர் தான் எழுத முடியும். அவருடைய வலியை உணர்ந்தவர்கள் தான் எழுத முடியும். அப்படி அந்த வலியை உணர்ந்த பிரபாகரன் அவர்கள் உண்மையிலே நமக்கு நம்முடைய பாராட்டுதலுக்குரியவர். அந்த நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். இந்த மலம் அழுகிறவர்கள், குப்பை அழுகிறவர்கள், இந்த அசுத்தமான வேலை செய்கிறவர்கள், அவர்கள் விரும்பி அந்த வேலை செய்யறாங்க. நீங்க கேட்டு பாருங்க அவங்க கிட்ட, ஐயோ ஒரு நிமிஷம் கூட அந்த வேலையை அவங்க செய்ய மனசு ஒப்பாது. அந்த அதை விட்டுட்டு ஓடி போகணும்னு தான் நினைக்கிறாங்க. பிறையா அந்த வேலையில உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க? அவங்களுக்கு வேற வேலை கிடைக்கல. அது மட்டும் இல்லாம ஜாதி, அந்த ஜாதின்ற நுகத்தடியில் அவங்க மாட்டப்பட்டிருக்காங்க. நீ இந்த ஜாதி, நீ இந்த வேலை செய்யணும், நீ தான் செய்யணும். ஒரு பிராமணன் செய்வானா? ஒரு முதலியார் செய்வாங்களா? யாரும் செய்ய மாட்டாங்க. அவன் அதுக்குன்னே பிறந்தவன் மாதிரி அந்த தொழில அவனை போட்டு நம்ம வச்சிருக்கோம். நம்ம சமூகம் அப்படிப்பட்ட ஒரு அநியாயத்தை, அநீதியை அவன் மேல சுமத்தி இருக்கிறாங்க. அவனும் அந்த சிலுவை சுமந்து கொண்டு இருக்கிறான். அவன் அதுல இருந்து விடுபடலை. ஆனால் அப்படி விடுபட துடித்த ஒரு குடும்பம், அதை பற்றியான ஒரு முக்கியமான நாவல் மாரிமுத்துன்ற ஒரு பையன். இந்த நாவல்ல பாத்தீங்கன்னா ரெண்டு காதல் கதை வருது. அதுல மாரிமுத்துவோட காதல் ஒண்ணு, முனுசாமியனுடைய காதல் ஒண்ணு. இந்த நாவல்ல முதல்ல ஆரம்பிக்கும் போது அம்பேத்குமார் நாவல் அவர் அப்படித்தான் ஆரம்பிப்பார். நாமெல்லாம் செய்தித்தாள்லையும் டிவிலையும் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, மழை பெஞ்சு சென்னை அபாயத்தில் இருக்கு, நகர மக்கள் எல்லாம் அந்த மழை புயல்ல மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது உண்மையிலே தவிக்கிறவர்கள் யாருன்னா இந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற இந்த தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் தான். இவர்கள் தான் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களும் தாழ்ந்த இடத்தில் இருக்கிறவர்களுக்கு எல்லாம் புகலிடம் மாநகராட்சி பள்ளி. அவர்களுக்கு ஒரு 2 லட்சம் உணவு பொட்டலங்கள் போட்டதாக கணக்கு. அதுல இன்னும் வந்து அதுல ஊழல் நடந்துகிட்டே இருக்குது. ஏழையின் சிரிப்பில் தானே இறைவனை காண முடியும். இந்த இறைவன், அந்த இறைவன் அவர்கள் கண்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்போ இந்த நாவல் தொடங்கும் போது அம்பேத்குமார் அந்த அந்த நாவல் நடக்கிற அந்த சேரி பகுதி அடையாற்றங்கரை பயங்கரமா வெள்ளம் புறப்பட்டு வருது. ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யுது, புயல் வேற இருக்குது. அம்பேத்குமார் வந்து ஒரு பொதுநல தொண்டன், அந்த சேரியில வாழ்கிற ஒருவர், கன்னியமானுங்கிற ஒரு அம்மாவுடைய மகன். அவர் வந்து படிக்கல, வேலைக்கு போகல, பொது நல தொண்டு தான் அவருடைய உயிர் மூச்சு. அவர் வந்து அந்த மக்களெல்லாம் ஜாக்கிரதைப்படுத்துறார். எல்லாரும் கிளம்புங்க, மாநகராட்சிக்கு பள்ளிக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குடும்பம் வந்து பிரசவ வேதனைன்னு ஒரு அம்மா துடிச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்களால கிளம்ப முடியல. இன்னொரு அந்த பிரசவம் பார்க்குற ஒரு ஆயா, அவங்க வந்து ஒரு கிழவி, அவங்க வந்து அதை பார்க்க வந்திருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் அம்பேத்குமார் அவருடைய கண் முன்னாடியே ஆத்து வெள்ளம், அடையாற்று வெள்ளம் அடிச்சுட்டு போகுது. அது எல்லாம் வந்து வங்காள விரிகுடா கடலை கொண்டு அவங்கள சங்கமமாக்குது. அது மட்டும் இல்லாம அந்த அடையாறு புறப்பட்டு வர்ற இடத்துல இருந்து ஆடுகள், மாடுகள், மனிதர்கள், பொருட்கள் எல்லாமே அடிச்சு அந்த விரிகுடா கடலை கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு தொடங்குகிற அந்த நாவல்.
அடுத்து நான் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை பற்றி தான் நாவல் பேசுமோ நான் நினைச்சேன். இன்னும் இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. சென்னையில மழை வெள்ளம்னா இன்னும் மாநகராட்சி பள்ளியில தான் மக்கள் தங்க வைக்கப்படுறாங்க. ஒன்றும் எதுவுமே மாறல, எந்த பிரச்சனையிலும் தீர்க்கப்படலை இங்க. ஏன்னா தீர்க்கப்படாது. ஏன்னா உங்களுக்கு 2 லட்சம் உணவு பட்டலாம், அந்த விஷயம்தான் மாறல. ஒரு இப்போ எம்ஜிஆர்லாம் இந்த ரிக்ஷா ஓட்டிகளுக்கு வந்து மழை காலத்துல வந்து ஓட்டு கொடுப்பாரு. அப்படியே அதை சொல்லி அவர் ஓட்டு வாங்கிட்டாரு. அதனால சிலருக்கு வந்து அந்த தேவை இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த விஷயங்களை பற்றி இந்த நாவல் பேசுமா என்று எதிர்பார்த்தேன். அந்த அந்த சைதாப்பேட்டை அந்த சேரி பகுதிகளில் பறக்குகின்ற கட்சி கொடிகளை பற்றி இந்த நாவல் பேசுமா என்று எதிர்பார்த்தேன். அந்த எதிர்பார்ப்புகள் இல்லை. கதாசிரியருடைய முடிவு அது. அவர் பேச வந்திருக்கிற விஷயம் வந்து ஒரு 2 காதல் கதை, உண்மையிலே அற்புதமான காதல் கதை. அதுல ஒன்றும் சந்தேகத்துக்கு இடமே இல்லை. முனிசாமின்னு ஒரு ரிக்ஷா ஓட்டி, அவன் கருப்பா ஒல்லியா இருப்பான். அவனை ஒரு மனுஷனாவே நினைக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஒரு அழகில்லாத தோற்றம், ஒரு சரியான உடைகள் கிடையாது. அவன் ரிக்ஷாவை ஓட்டி ஓட்டி மெலிஞ்சி தேஞ்சி அவன் எலும்பும் உரி அவன் இருக்கிறான். அவனுடைய உடைகள் சரியா இல்லை. ஆனா அவன் ஒரு அவனுடைய அத்தை மகளை, மாமா மகளை நினைக்கிறேன், அத்தை மகளை வந்து அவன் காதலிக்கிறான்.
துப்புரவு பணியாளர்.
ஆமா, அது அவ பேர் பஞ்சவர்ணம். இந்த கதையை அவர் எப்படி பிரபாகரன் சொல்றது அதுதான் முக்கியமான விஷயம். இந்த கதைகளை இந்த பிரபாகரன் முனிசாமியின் கதையையும் மாரிமுத்து கதையையும் இந்த 2 காதல் கதைகளையும் 2 ஒரு புதிய உத்திகளில் சொல்றார். இதே மாதிரி ஒரு உத்திகள் இந்த தமிழ் நாவல்கள்ல இல்லை. என்ன உத்தினா, எனக்கு முதல்ல புரியல அந்த நாவல் வாசித்தே இருக்கும்போது, என்ன இப்படி போகுது. அதாவது பஞ்சவர்ணத்தை காதலிக்கிறத பற்றி யாரு கேட்கிறாங்கன்னா, கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஒரு கிளி, ஒரு பச்சை கிளி, முனிசாமி வளர்க்குற பச்சை கிளிகிட்ட முனிசாமி தன்னுடைய காதலை பற்றி ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கிற, ஒவ்வொரு அந்த சேரியில வாழ்ற மக்களை பற்றியும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் பற்றியும் அந்த கிளிகிட்ட அவன் சொல்லிட்டே இருக்கான். அப்போ அந்த கிளி கேட்குது, உன் மூஞ்சி ஓர கட்டைக்கு உன்னை விரும்புகிறாளா பஞ்சவர்ணம்? பஞ்சவர்ணத்தை பற்றி அவர் வர்ணிக்கிற விஷயம் இருக்குது, அது அற்புதமான ஒரு விஷயம். அது அவ வந்து ஒல்லியா இருப்பா, அவளுடைய பாவடை வந்து கணுக்கால் வரைக்கும் இருக்கும். அவளுடைய பின்புறம் புட்டம் வந்து ரொம்ப ஒரு குறுகியது, ஒரு சின்னது. அதை ஆட்டி ஆட்டி அவ நடப்பா. ஆட்டி ஆட்டி நடக்கிறத பார்த்துக்கிட்டே அங்கே இருக்கிற ஒரு கிழவி கேப்பா, என்ன இப்பவுமே உனக்கு காலை விரிக்கணும்னு நினப்பு வந்துடுச்சா, ஒழுங்காயிடி அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ அந்த பொண்ணு அவன் பின்னாடி போய்கினே இருப்பான், துரத்திக்கினே இருப்பான், விடாம துரத்திக்கினே இருப்பான். இதுதான் அந்த நாவல்ல முதல்ல போய்கிட்டே இருக்கிறது.
ஆனா அதை வந்து அவன் அத்தைக்காரி அதை விரும்பவே இல்லை. அதாவது அந்த பஞ்சவர்ணத்தோடைய அம்மா வந்து, ஏய் அவங்க கூட எப்படி வாழ முடியும், அவனை மனுஷன் மாதிரியா இருக்கிறான், அவனை எப்படி உனக்கு பிடிக்குது அப்படின்னு அவ கேட்பான். கடைசி வரைக்கும் அவனுக்கு பொண்ணு தரமாட்டேன்னு தான் அவன் சொல்லிட்டு இருப்பான். ஆனா அம்பேத்கர் அங்க அந்த மனுஷன் மேல, அதாவது சேரி மக்களுக்காகவே வாழ்கிற, அதாவது அடித்தட்டு மக்கள் தங்களுடைய நலனுக்காக வாழ்கிற ஒரு மனிதர்களை அவர்கள் நன்றாகவே அடையாளம் கண்டு இருக்கிறார்கள், அவர்களைத்தான் ஆதரிப்பார்கள். ஆனா அதே மீறி சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அதான் அந்த நம்முடைய அரசியல். அம்பேத்கர் சொன்னா வார்த்தை சொன்னா அந்த கிராம மக்கள், அந்த சேரி மக்கள் அதை ஒத்துக்கிறாங்க. அந்த பிரச்சனையை வந்து பஞ்சவர்ணத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்ற அவருடைய, என்ன உனக்கு கெட்டி வை, அவன் பார்த்துக்குவான், முனுசாமி பார்த்துக்குவான், அவன் நல்ல பையன்தான் அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாப்புல. அப்போ அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா அவன் முனுசாமி வந்து ரிக்ஷா ஓட்டிட்டு ஒரு இடத்துல ஒரு போகும்போது ஒரு குப்பைத்தொட்டியில ஒரு போட்டோ கிடக்கும். அதுதான் மாரிமுத்தோட போட்டோ. அந்த மாரிமுத்து யாருன்னா இந்த சேரியில இருந்த ஒரு பையன். அந்த மாரிமுத்துவோடைய புகைப்படம் எனக்கு முதல்ல அந்த அந்த உத்திகள் எல்லாம் முதல்ல புரியாது. டக்குன்னு வாசிக்க வாசிக்க நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமா படிச்சாதான் அந்த உத்திகள்லாம் புரியும். திடீர்னு வந்து அவன் முனுசாமி கிட்ட இந்த புகைப்படம் பேச ஆரம்பிக்குது. இந்த புகைப்படம் தான் மாரிமுத்து. இந்த முனுசாமி அப்படின்னு பேசு, என் பேர் உனக்கு எனக்கு தெரியும். இந்த பாசெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் அந்த அந்த சென்னை பாஷையில வரணும். அது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டு, ஏன் தெரியாது, உன்னை பத்தி தெரியும் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ யாரு, நீ உன்னை பத்தி சொல்லு. அப்போ மாரிமுத்து யாருன்னா அந்த சேரியில பிறந்து வளர்ற ஒரு பையன். அவன் சின்ன வயசுலேருந்தே நல்லா படிக்கிற பையன். அந்த சைதாப்பேட்டை நகராட்சி பள்ளியில தான் அவன் முதல் மாணவனாக அவன் தேறுகிறவன். அந்த சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்து வாசல்ல இந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் தின்பண்டங்கள்லாம் விற்பாங்க இல்லையா, அப்படி தின்பண்டம் விற்று காசு சம்பாதிச்சிட்டு இருக்கிற அவனுடைய அத்தை சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு தான் அவன் எப்படியாவது படிக்கணும், இந்த இந்த மோசமான இந்த அழுகல் இடத்துல இருந்து, அழுக்கான இடத்துல இருந்து இங்க இருந்து அவன் வெளியே போகணும். அவன் மட்டும் வெளியே போறதில்லை, அவன் கையில தன்னுடைய பொண்ணை பிடிச்சு கொடுத்துடணும். அதுதான் அவளுடைய ஆசை. அதனால அவ வந்து மாரிமுத்து நன்றாக படிக்கிறதுக்கு அவ உடம்ப தேய்ச்சி அவ உரு குலைஞ்சு போறா. அப்படி வந்து எல்லா காசையும் அவனுக்கே போட்டு பல விதமான இதெல்லாம் செய்யறா. அந்த மாநகராட்சி பள்ளியில ஒரு இது பாருங்க, ஜாதிய கொடுமையை பாருங்க, சனாதன தர்மம் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்குன்றதை பாருங்க. இந்த மாநகராட்சி பள்ளியில ஒரு வாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பொம்பளை வந்து இந்த பொருட்களெல்லாம் விற்கிறா, இதை வந்து நம்ம பிள்ளைகள் வாங்கி திங்கிறதா, என்ன அநியாயமா இருக்கு அப்படின்னு அவன் தீண்டாமை பேசி அவளை விரட்டி அடிச்சான். அவ அதுக்கு பிறகு போய் வேற மற்ற வேலைகள்லாம் செஞ்சு வந்து அவனை படிக்க வச்சு அவன் வந்து 10ஆம் வகுப்புலையும் நல்ல மார்க் வாங்குறான். பிறகு கல்லூரியிலையும் நல்ல முதல் மாணவனாக தேர்றான். அவனுக்கு ஒரு உரிய வணிகத்துறையில் ஒரு பெரிய உயர் பதவி கிடைக்குது. இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது கதையில். அவன் வந்து அவங்க அம்மா வந்து பச்சையம்மா, இந்த சின்ன பொண்ணுடைய மகள் பேர் பொம்மி. பொம்மியும் மாரிமுத்தையும் ஒன்னாகவே வளர விட்டு பழக விட்டு உனக்கு அவன்தான் அவனுக்கு நீதான் அப்படின்னு சொல்லி அவனை வளர்த்து வளர்த்து அவங்க கூட எப்போதுமே அவன் ஒட்டி உறவாடி அவனுக்காக காத்திருந்து அவனுக்காக தான் செஞ்ச வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் கொடுத்து இந்த காதல் இப்படியே வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அவங்களுடைய பச்சையம்மாள் அவங்க அம்மா மட்டும் மனசுக்குள்ள வச்சிருக்கிறான். ஒரு என்ன வச்சிருக்கிறான்னா, நம்ம பையன் படிச்சுக்கிட்டு வெளியே வரட்டும், அது வரைக்கும் அமைதியாக இருப்போம், இந்த சின்ன பொண்ணு உழைச்சி தர்றதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம் பையன் அப்படின்னு திட்டமிடுறான். இந்த சின்ன பொண்ணு அவனுடைய கூட பிறந்த அண்ணன் தர்மன், அவனுடைய மகன் தான் இந்த மாரிமுத்து. தர்மனுக்கும் ஆசை இந்த இடத்த விட்டு போயிடணும்னு. அவன் வந்து சுகாதார பணியாளராக இருக்கிறான். அப்போ கதையை நான் வேகமாக கொண்டு போயிடுறேன்.
பேசுங்க.
அடுத்து வந்து என்ன நடக்குதுன்னா, இவங்க வெளியேறுறாங்க. ஆனால் ஒரு உறுதிமொழி கொடுக்குறான் மாரிமுத்து, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நான் இப்போ வெளியே போனால் கூட, இந்த குப்பை மேட்டிலேருந்து நான் வெளியே போனால் கூட உன்னை கரம் பிடிப்பேன்னு அவன் சொல்கிறான். அவனும் அதை நம்பி, மாமா நான் உன்னை தான் நம்பியிருக்கிறேன் அப்படின்னு அவ உறுதி சொல்கிறான். ஆனால் நடந்தது என்னன்னா ஒரு துரோகம், பச்சை துரோகத்தை பண்ணுறான் மாரிமுத்து. ஆனால் அதுக்கு அவன் காரணமாக இந்த நாவலில் சொல்லப்படுறது சனாதன தர்மம். சனாதன தர்மம் தான் இவங்களுடைய காதலை பிரிச்சதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவனே சொல்றான், பச்சையம்மாளும் கன்னியம்மாவும் சேர்ந்துதான் இந்த மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சது. கன்னியம்மானது யாருன்னா, இந்த அம்பேத்கர் குமார் இருக்கார் இல்லையா, அவர் சின்ன வயசுலேருந்தே பொதுநல தொண்டுல போய் போய் இவர் 6 மாசம் சிறை, 6 மாசம் தான் அங்க இருப்பார். அந்த மாதிரியான நிலைமையில அவருக்கு பொண்ணு கொடுக்க யாரும் இல்லாத நிலைமையில இந்த பொண்ணை பொம்மியை எப்படியா கல்யாணம் பண்ணி வச்சிடணும், இவனு மாரிமுத்துக்கு கிடைக்கக்கூடாதுன்னு அவ திட்டமிட்டு எல்லா எல்லா வேலைகளும் அவ செய்கிறா. பச்சையம்மாள் அதை பயன்படுத்திக்கிறா. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க இந்த ஊரை விட்டு போன்னு சொல்லி, இவனுக்கு ஒரு நண்பன் உண்டு, சீனு நினைக்கிறேன் இல்லையா? அவன் வந்து ஒரு பிராமின். இந்த பையன் நல்லா படிக்கிற பையன், இவனை நல்லா உயர்த்தணும்னு அவன் இயல்பாகவே நினைக்கிறான். தன்னுடைய மாம்பழம் பகுதிக்கு அவனை வந்து தன் ஜாதியை மறைச்சிக்கிட்டு அவன் அங்கே போய் குடியேறான். பிறகு என்ன நடக்கு, அவங்க அம்மா இந்த காமாட்சின்னு ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. அவள் படித்த பொண்ணு, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இவங்கெல்லாம் படையெடுத்து போகிறாங்க. யார், பொம்மியோட அம்மா அப்பா எல்லாரும் போகிறாங்க. அங்கே அந்த கடந்த கைகலப்பில் வந்து அந்த தர்மனை கொன்னுடுறாங்க. அவன் இறந்து போகிறான். ஒரு கொலை நடந்து போகுது. தர்மன் சாஞ்சி கிடக்குறாப்புல. அப்போ பொம்மி வந்து, மாமா இனிமே அவ்வளோதான் எங்களுடைய காதல் வாழ்க்கை, இனிமே கல்யாணன்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவன் காமாட்சியை திருமணம் பண்ணி அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள். அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, அப்பா இந்த இந்தியா வந்து இது நமக்கான நாடு அல்ல, நம்ம இந்த சனாதன தர்மம் நம்மளை வாழ விடாது, எவ்வளோ நேரம் ஜாதியை மறைச்சிட்டு நீங்கள் வாழ்வீங்க? அந்த மாதிரியான நிலைமையில அவங்க அமெரிக்கா போய் குடியேறுகிறாங்க. மாரிமுத்துவும் கூப்பிட்றாங்க. மாரிமுத்து அங்கே அமெரிக்கா ஹாஸ்பிட்டலில் சாக கிடக்கிறார். அவருடைய இறுதி தருணம், உயிர் பிரியக்கூடிய நிலையில தான் அவர் இங்கே வராரு. இந்த புகைப்படத்துக்குள்ள அந்த அந்த உயிர் புகுந்து கொள்கிறது. அந்த புகைப்படம் வாயிலாக இவ்வளோ கதைகளும் சொல்லப்படுகிறது. கடைசியாக வந்து அவன் முனிசாமி வந்து அவனை அந்த சேரிக்கே கொண்டு வந்துடுறான். புகைப்படத்தை வச்சு அவனுக்கு மாலை போட்டு, ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் உறவினர்கள் அதுக்கு பிறகு தான் தெரியுது, மாமா முறை மாரிமுத்து. அப்போ பொம்மி இன்னும் உயிரோட தான் இருக்கிறான். அப்போந்தான் பொம்மி வந்து இறந்து போனான், பொம்மி கிழவி இறந்து போனான்னு ஒரு பையன் ஓடி வந்து சொல்கிறான். அதே நேரத்தில் அமெரிக்காவிலையும் அவனுடைய உயிர் பிரிஞ்சிருது. இத்தோட கதை முடியுது.
இந்த இடத்துல
ஆச்சரியத்தில் மிரண்டு கண்களை சுழற்றி பார்த்தான்.
அந்த மாரிமுத்து போட்டோ வந்து இவன் குளிச்சுட்டு இருப்பான். பையன் வந்து யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு,
நீங்க பேசுங்க.
யூனிஃபார்ம் போட்டுட்டு நின்று இருப்பா. நீ டக்குன்னு பார்த்தா இவன் குளிச்சுட்டு துண்டோட வருவான். என்னடி இவரு உனக்கு தெரியும்? ஏமா இவர் உன் மாமன் எனக்கு தெரியாதா அப்படின்ட்டு இப்போ கையெடுத்து கும்பிட்டுட்டு கடைசியா மாமா கிட்ட வேண்டுவான்.
அவர் பேசுங்க, பேசுங்க, அவர் பேசுங்க.
நீங்களே சொல்லுங்க சார், நான் சொல்லுவா.
இல்லை, நீங்க வாசிங்க.
அப்போ மாமா கிட்ட வேண்டுவான். அந்த புகைப்படத்துல ஆச்சரியத்தில் மிரண்டு கண்கள் சுழன்று பார்த்தான். சுவற்றில் மாரிமுத்து புகைப்படம் மாட்டி கோர்த்த பூமாலை இட்டு 5 மண் விளக்கு தீபம் ஏற்றியிருந்தது. 5 மண் விளக்குன்னா புத்தம் சார்ந்தது. பஞ்சவர்ணம், இவர் உனக்கு தெரியுமா? ஏமா இவர் உன் மாமன் எனக்கு தெரியுமா? மாரிமுத்து புகைப்படத்தை முன் முனுசாமி கை கூப்பி, மாமா நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டேன். உனக்கு தெரியாத போல நான் இருந்து இங்க வந்து உன்னை சேர்த்த மாமா. உன்னை போல இங்க யாரும் உசந்து வர முடியாது. உன் தேசப்பற்று இனி யாருக்கும் இங்க வராது. உன் படிப்பும் உன் உயர்ந்த பதவியும் இங்க எல்லாருக்கும் வரணும். என் புள்ளைக்கு நீ படிச்ச படிப்பை கொடுமாமா. உன் துப்புரவு பணியாளர் உன் படிப்பை நீ கொடு என் புள்ளைக்கு. நீ வாழ்ந்த உயர்ந்த பதவியும் என் பிள்ளைக்கு கொடுத்து போமாமா. நாங்களும் உன்னை போல வரணும். உன் நாட்டுப்பற்றும் இந்த நாட்டு மக்கள் மேல் உள்ள அன்பும் உன் சொந்தங்கள் மேல் இருந்த பாசம் எல்லாம் இங்க எல்லோருக்கும் உணர்வாக வரணும் என்று முனுசாமி நெஞ்சலைகள் அவங்க வேண்டி வணங்கின கடைசி. அதோட முடிச்சிருப்பேன். முடிச்ச உடனே பையன் வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் அப்போ அப்படி போட்டுட்டு மிதிவண்டி அடையாற்றின் பெயர் பலகையை கடந்து சென்றது. அடுத்த இன்னொரு மாரிமுத்து உருவாகும்.
நான் சுட்டிக்காட்டி இருக்கிறேன். அடையாற்றுக்கரை ஒரு அரிதான நாவல் என்று கவிஞர் இந்திரன் கூறுகிறார். அதில் மாற்று கருத்துக்கு கொஞ்சமும் இடமில்லை. அரிதான நாவல், அற்புதமான நாவல். கடைநிலையில் வாழும் மனிதர்களின் வாழ்வை இலக்கியமாக்கியிருக்கும் பிரபாகரன் அவர்களை பாரதி இலக்கிய மன்றம் மனதார பாராட்டி மகிழ்கிறது. பாரதி இலக்கிய மன்றத்தின் சார்பில்.